அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும். இன்று அதிகாரத் தொகுப்பு, அதிகாரம் நாடு. முதல் kural, தள்ளா விழையுளும் தக்காரும் தாழ்விழாச் செல்வரும் சேர்வது நாடு. குறைவில்லாத விளைச்சலும் சிறந்த சான்றோர்களும் குறைவு அடையாத செல்வர்களும் சேர்ந்திருப்பது ஒரு நாடு. பெரும் பொருளால் பெட்டக்கதாகி அரும் கேட்டால் ஆற்ற விழைவது நாடு. பெரிய பொருட்செல்வம், அரிதான கேடு, அரிதான துன்பம், மிகச்சிறப்பான விளைச்சல் இவற்றை கொண்டு மற்ற நாட்டவர்கள் இந்த நாட்டில் வந்து வசிக்க வேண்டும் என்று விருப்பப்படும் அளவுக்கு இந்த செல்வங்கள் நிறைந்துள்ளதுதான் நாடு. பொறை ஒருங்கு மேல்வருங்கால் தாங்கி இறைவர்க்கு இறை ஒருங்கு நேர்வது நாடு. சுமைகள் நிறைய வந்த பொழுதிலும் அவற்றை தாங்கி ஆட்சியாளருக்கு செலுத்த வேண்டிய நியாயமான முறையான அதிகப்படி இல்லாத வரிகளை செலுத்தும் மக்களை கொண்டதுதான் நாடு. உருபசியும் ஓவா பிணியும் செருபகையும் சேராதிகழ்வது நாடு. கடுமையான பசி, பஞ்சம், நீங்காத நோய், அழிக்கக்கூடிய பகை இவை சேராமல் ஒரு நாட்டில் இருந்தால் அந்த நாடு சிறப்பான நாடாக இருக்கும். பல் குழுவும் பாழ் செய்யும் உட்பகையும் வேந்து அலைக்கும் கொல் குறும்பும் இல்லத நாடு. பல்வேறு குழுக்களாக மக்கள் பிரிந்து அவர்களுக்குள் சண்டையிட்டுக் கொண்டு உள்நாட்டு கலவரம் செய்து கொண்டு இல்லாமலும், ஒரு நாட்டை அழிக்கக்கூடிய அந்த நாட்டிலே உள்ள மக்கள் பகை கொள்ளாமலும் உட்பகை கொள்ளாமலும் வேந்தனை அலைக்கழித்து அவன் மனதில் மிக துயரத்தை பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய கொலையும் குற்றங்களும் இல்லாதவுமாகவும் இருப்பதுதான் நாடு. கேடறியா கெட்டவிடத்தும் வளம் குன்றா நாடென்ப நாட்டின் தலை. கெடுதல்களையே அறியாத நாடு, பெரிய துன்பங்களை அறியாத நாடு. அப்படி ஒருவேளை கெடுதல் நிகழ்ந்தாலும் அதிலிருந்தும் மீண்டு வரக்கூடிய வளங்களை கொண்டதே நாடுகளுக்கெல்லாம் தலையான நாடு. இரு புனலும் வாய்ந்த மலையும் வரு புனலும் வல் அரணும் நாட்டின் உறுப்பு.
மழை நீர், நிலத்தடி நீர் என்ற இருவகையான புனல்களும், மிக உயரமான மலைகளும், அந்த மலைகளிலிருந்து வழிந்தோடி வரும் அருவிகளும் நதிகளும், மிகச்சிறந்த வலிமையான பாதுகாப்பும் கொண்டதே நாட்டிற்கு உறுப்பு. பிணியின்மை, செல்வம், விளைவின்பம், ஏமம், அணியென்ப நாட்டிவ் ஐந்து. நோயில்லாத தன்மை, நல்ல பொருட்செல்வம், நல்ல விளைச்சல் வேளாண்மையில் மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்தல், நல்ல பாதுகாப்பு, நாட்டிற்கு நல்ல பாதுகாப்பு, இந்த ஐந்தும் தான் ஒரு நாட்டிற்கு அணிகலன். நாடென்ப நாடா வளத்தனைய நாடல்ல நாட வளம் தரும் நாடு. ஒரு நாடு என்பது பிற நாடுகளிடம் கையேந்தாமல் இருக்கும் அளவுக்கு எல்லா விதமான வளங்களையும் கொண்டதாக இருக்க வேண்டும். அதுதான் நாடு. ஆனால் பிற நாடுகளில் சென்று கையேந்தி தன் நாட்டை வளப்படுத்தி கொள்ளக்கூடிய சூழல் இருக்கக்கூடிய நாடுகள் நாடுகள் அல்ல. ஆங்கு அமைவு எய்திய கண்ணும் பயமின்றே வேந்தமைவு இல்லாத நாடு. இப்படி எல்லா செல்வங்களும் ஒருங்கே பெற்றிருந்த பொழுதிலும் ஒரு நல்ல ஆட்சியாளரை பெறாத நாட்டினால் எந்த பயனும் கிடையாது, இந்த வளங்கள் எல்லாம் வீணாக போகும் என்று ஒரு நாடு எப்படி இருக்க வேண்டும் என்று 10 குறட்பாக்களில் மிக தெளிவாக மிக அழகாக வரையறை கொடுத்துவிட்டு போய்விட்டார். நம் நாட்டை அல்ல, இந்த நாட்டையும் நல்லரசாக வல்லரசாக மாற்ற வேண்டும் என்றால் இந்த 10 குறட்பாக்களின்படி நடந்தால் போதும். அதற்கு அதிகமாக எதுவுமே செய்ய வேண்டியதில்லை, இதிலே எல்லாமே வந்து விடுகிறது. அப்படி தொகுத்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பு ஐயன் கொடுத்ததை இன்றாவது நாட்டு ஆட்சியாளர்களும் மக்களும் பின்பற்றினால் நாம் கண்ட கனவு நிறைவேறும் அல்லவா? அப்துல் கலாம் ஐயா கண்ட கனவு நனவாகும் அல்லவா? சிந்திப்போமா? இந்த 10 குறட்பாக்களுக்கும் பின்னுரை கொடுத்த, பின்னூட்டம் கொடுத்த என் அன்பிற்கினிய நண்பர்கள் சேலம் நடராசன், சேலம் கொங்கு கலை அறிவியல் கல்லூரியினுடைய தமிழ்துறை தலைவர் முனைவர் தெய்வமணி, வழக்கறிஞர் ஈசன் மற்றும் கோவையைச் சேர்ந்த விஸ்வநாதன், பட்டிமன்ற பேச்சாளர் ஐயா மோகனசுந்தரம், திரு லேனா தமிழ்வாணன் ஐயா அவர்கள், அந்தமான் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், என் இனிய நண்பர் சேரலாதன் அவர்கள், இப்படி பலரும் பின்னூட்டம் அளித்திருக்கிறார்கள். அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், நிஷிய தலைவர், கிடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணதிபாளையம், நாளோடு நன்றி. Dr Selva kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.